ஓம் நமசிவாய. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவன் என் அப்பன் சிவபெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்முடைய ஓம் நமசிவாய சேனலில் தினம்தோறும் மாலை 6 மணிக்கு போடக்கூடிய ஆன்மீக தகவல் கொண்ட வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். எப்பவுமே நம்ம சொல்கிறது தாங்க, ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அப்படின்றது இங்கே மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. ஸோ நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா நமக்கு நிச்சயம் அதில் நல்லது அப்படின்றது நடக்கவே நடக்காது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். அதே போல் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நலத்தோடு இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆன்மீகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காதுங்க. சுயநலம்னா மற்றவர்கள் வந்துட்டு கெட்டு போயிடணும், மற்றவர்கள் நல்லா இருக்கக்கூடாது, மற்றவர்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருக்க முடியாது அப்படின்ற ஒரு வேண்டுதலாக இருக்கட்டும் சரி, இல்லை நம்ம கோவிலில் இருக்கக்குள்ள மட்டும் நம்ம கடவுள்கிட்ட நம்ம நிறையா விஷயங்கள் நல்லபடியாக கேட்டுட்டு கோயிலை விட்டு வெளியில் வந்த உடனே ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு அவங்கள தப்பாக சொல்கிறதா இருக்கட்டும் சரி, இது போன்று நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட நம்மளை வந்துட்டு ஆன்மீகத்திலேருந்து தூரமாக தள்ளி வச்சிரும். இறை அருள் நம்ம வீட்டில் நிறைந்து இருக்குது அப்படின்னா அப்போ கட்டாயம் இது போன்ற நிகழ்வுகள் அப்படின்றது நமக்கு லைவாகவே நடக்குங்க. அதாவது உயிரோட்டத்தோடு நடக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ இது போன்ற நிகழ்வுகள் உங்கள் வீட்டில் நடக்குதா அப்படின்றத பாருங்கள். அப்புறம் இந்த குளவி நம்ம வீட்டில் கூடு கட்டுறதுக்கு ஒரு சில சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்துடலாம். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செங்கொலவி கூடு கட்டியிருக்குதுங்க. இந்த செங்கொலவி நாங்கள் அவ்வளோ வந்துட்டு சுத்தமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல கூடு கட்டிகிட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது போல் வந்துட்டு செங்கொலவி ரொம்ப நாள் வந்துட்டு உபயோகப்படுத்தாத இடத்துல தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு நிறையா காணொலியில் புகைப்படங்கள் அனைத்துமே நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். நம்மளுடைய மீன் தொட்டிலையும் வந்திருக்குது. வீட்டில் வந்துட்டு அந்த ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்லாப் மேலேயும் இது கட்டிகிட்டு இருக்குது. அதனால தான் இந்த ஸ்லாப்பை நான் அப்படியே விட்டுட்டேன். இது ஒரு வீடியோ ரெக்கார்டிங் தான். நீங்கள் உள்ற பார்த்தீங்கன்னா உள்ற வந்து ஒரு புழு இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் வந்துட்டு அந்த செங்கொலவி நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதையே நான் வந்துட்டு ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருப்பேன். எதுக்காகனா நிறையா பேர் இந்த செங்கொலவி கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. கண்டிப்பாக அதுவும் வந்துட்டு உண்மைதான். அது கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது. ஆனால் இந்த குளவி வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குளவி ஒரு நாளும் எங்களை எந்த தொந்தரவுமே பண்ணது கிடையாதுங்க. அது வாக்கில் வரும், அது வாக்கில் போகும். அது நாங்கள் வரக்குள்ளே என்ன பண்ணோம்னா நவுந்து வந்துடுவோம். ஆயிரம் தான் அது வந்துட்டு இது இறையருளோடு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அது ஒரு வந்துட்டு ஒரு விதமான பூச்சி. அப்போ அது நம்மளே கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டு நம்ம தள்ளி இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஒரு சிலர்லாம் இந்த கூட்டம் நான் வந்துட்டு அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணாதீங்க, தெரிஞ்சு பண்ணாதீங்க. ஒருவேளை தெரியாமல் பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு அதை அப்படியே விட்டுருங்க. அதை வந்துட்டு பாதி இடிச்சதோடய விட்டுருங்க. மறுபடியும் அதை சுத்தமாக சுரண்டிலாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள் செங்கொலவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் இது எங்களுடைய சமையலறை.
குழந்தைகள் இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, டக்குன்னு போயிட்டு இதை தொட்டுருவாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குளவி எட்டக்கூடிய இடங்கள்ல வந்துட்டு வரவே வராதுங்க. அண்ட் அதே போல் இந்த குளவியும் வந்துட்டு இது போன்ற நம்ம கண்ணுக்கு தென்படவே தென்படாது. எப்போ வருது எப்படி போகுது அப்படின்றதே தெரியாது. ஆனால் இதை வந்துட்டு தட்டுறதுக்கோ இல்லை நம்ம ஏதாவது சீண்டி விட்டுட்டோம்னாலோ, அதாவது ஒற்றை அடிக்கக்குள்ள வந்துட்டு சீண்டி விட்டுட்டோம்னாலோ அப்போ இது நம்மக்கிட்ட வந்து நெருங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. நம்மளுடைய ஜாக்கிரதையும் இந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்துட்டு அஜாக்கிரதையாக இருந்துடக்கூடாது அப்படின்றத சொல்கிறேன் நான். அதே போல் நம்ம வீட்டில் இது போன்ற ஜீவராசிகள் அப்படின்றது அதிகமாக நடமாட்டம் அப்படின்றது இருக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டில் பூச்சி போட்டு இருக்கிறது வந்து சகஜம்தான். ஆனால் இருந்தாலும் செங்குளவி அப்படின்றது எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு அது கூடு கட்டவே கட்டாது. செங்குளவி வந்துட்டு இறை அருள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கே மட்டும்தான் இந்த செங்குளவியாகப்பட்டது கூடு அப்படின்றது கட்டுங்க. அந்த கூடு கட்டி அதை ஒரு வீடு, அது ஒரு இருப்பிடமாக அதை மாற்றிக்கும். செங்குளவியோட வேலை அதுதான். ஏன்னா எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, எந்த அளவுக்கு வந்துட்டு அதுக்கு அந்த இடம் வந்துட்டு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு உணர்ந்தால் மட்டும்தான் இந்த செங்குளவி அப்படின்றது கூடே கட்டுங்க. அப்போ அவ்வளவு நம்பிக்கையோடு தான் இந்த செங்குளவி அப்படின்றது நம்ம வீட்டுக்குள்ளே வருது. அதற்கு முதல் காரணம் என்னென்னா இறை அருள் அப்படின்றது நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கிறதுக்கான காரணம் மட்டும்தாங்க. ஒரே ஒரு காரணம் அது மட்டும்தான். அதே போல் இந்த செங்குளவி மண் எடுக்குது இல்லைங்களா, இந்த மண் அதாவது எளிதாக கிடைக்கக்கூடிய இடங்கள்லேருந்து எடுக்கவே எடுக்காதுங்க. இந்த செங்குளவி எங்கேருந்து மண் எடுக்கும்னா இருக்கிறதுலையே கைப்படாத கால்படாத தோண்டாத இடமா பார்த்து, மனிதர்களோட கை கால்படாத இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு அது வந்துட்டு கீழே போய் கால்படாத இடங்களாக பார்த்து எடுத்துகிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இதை நான் உணர்ந்திருக்கேன். எங்கள் வீடு கட்டக்குள்ற சுற்றியும் வந்துட்டு கடைக்கால் போடுறதுக்காக சுற்றியும் குழி தோன்றாங்க. அந்த குழி தோன்றதுக்குள்ள அந்த அடியில் வந்துட்டு ஒரு கடப்பறை வச்சு குத்தி பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு கேப், சின்ன கேப்பில் இருந்து செங்குளவி அந்த சின்ன கேப்லேருந்து வெளியில் வருதுங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நிறைய அடி வந்துட்டு ஒரு 7 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சின்ன வயசு இது. அப்போ எனக்கு பார்த்த அனுபவம் அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். எனக்கு அந்த அனுபவம் இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த ஒரு சின்ன புடையிலேருந்து அப்போ எவ்வளோ ஆழம், 7 அடிக்கு மேலே கீழே போய் மனிதர்கள் கால்படாத இடமா பார்த்து மண்ணை எடுத்துகிட்டு வருது பாருங்களேன். இந்த மண்ணை நீங்கள் வந்துட்டு இதற்காக பயன்படுத்தலாம். அதாவது நீங்கள் வெளியில் போகக்கொள்கிற திருநீரில் கலந்து இந்த மண்ணை உங்களுடைய நெற்றியில் நீங்கள் இட்டுக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வேலைக்காக போகிறீங்களோ அந்த வேலையில் வெற்றி தாங்க உங்களுக்கு. அதே சமயம் நீங்கள் இந்த மண்ணை வந்துட்டு நீங்கள் நெற்றியில் இட்டுட்டு போகிறதுனால எவ்வித கெட்ட சக்தியும் கெட்ட ஆற்றல்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க.
உங்கள் கிட்டையும் வந்துட்டு நெருங்கவே நெருங்காது. செங்குளவி இருக்கக்கூடிய வீடு அப்படின்றது நிச்சயமாக அந்த வீடு தெய்வ கடாட்சம் நிறைந்த வீடாக தாங்க இருக்கணும். பால் அடைந்த வீடு அப்படின்றது அது வேற கணக்கு. ஒருவர் நடமாட்டம் இருக்கக்கூடிய வந்துட்டு வீட்டுக்குள்ள அந்த செங்குளவி கூடு கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையவே கிடையாது. இது எதற்காக இங்கே வந்து கட்டணும்? இங்கே வந்துட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள் அப்படின்றது நிறைய இருக்குது. இது இவ்வளவு தூரத்தையும் தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அது கூடு கட்டணும் அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்களேன், எங்கேயாவது மூலையில் போய் கட்டலாம், இல்லை நிறைய பாக்ஸ் வந்து நாங்கள் அடுக்கி வச்சுருக்கிறோம், அந்த பாக்ஸ்குள்ளே போய் அது கட்டலாம். அதெல்லாம் விட்டுட்டு அது ஏன் இந்த இடத்துல வந்து கூடு கட்டுது அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் அது கூடு கட்டுறதுக்கான வந்துட்டு முக்கியமான விஷயம்ங்க. சரிங்க, அது வீடு நம்ம வீட்டில் கட்டுறதுக்கான காரணத்தை நம்ம பார்த்துட்டோம், அது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு என்ன நடக்கும், என்ன தான் நம்ம வீட்டில் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக உங்கள் சொத்தை மீட்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு வேலையில் உங்களுக்கு வெற்றி அப்படின்றது நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் குழந்தைக்காக நீங்கள் முயற்சி செஞ்சிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அது நிச்சயம் நடக்குங்க. அந்த ஒரு வந்துட்டு மகத்துவமான ஒரு விஷயத்த நானே கண்கூட பார்த்தேன். அதே போல் நம்ம என்னென்னலாம் முயற்சி செஞ்சிட்ருக்கிறோமோ, இப்போ வரைக்கும் வந்துட்டு நம்ம எந்த விஷயங்களுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கோமோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமாக தாங்க நடக்கும். அது எல்லாமே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் நடக்கும். அதே போல் தொழிலுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, தொழிலில் உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னா அப்போ நிச்சயமாக இவை அனைத்துமே உங்களுக்கு கூடிய விரைவில் சரியாயிடுங்க. அதாவது சுப செலவுகள் அப்படின்றது உங்கள் வீட்டில் அதிகரிக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு கல்யாணமாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு மேற்கொள்வீங்க. இனி நீங்கள் என்ன வேணால் கஷ்டப்பட்டுருக்கலாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பணம் கஷ்டப்பட்டிருக்கலாம், மனம் கஷ்டப்பட்டிருக்கலாம், எந்த விதமான கஷ்டம் வேணால் நீங்கள் பட்டிருக்கலாம். இனி அது போன்ற கவலைகள் கஷ்டங்கள் அப்படின்றது இனி உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது அப்படின்றது தாங்க. இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா பண கஷ்டங்கள் முதல்ல உங்களை விட்டு போகும். பண கஷ்டங்கள் உங்களை விட்டு போகுது அப்படின்னா அப்போ நிச்சயமாக உங்கள் மன கஷ்டங்களும் அனைத்தும் தீர்ந்துவிடும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே வந்துட்டு இந்த இடத்துல கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இது எல்லாமே நான் வந்துட்டு அனுபவிச்சுட்ருக்கேன், அதை வச்சு தான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில் இறைவனிடம் நம்ம வந்துட்டு இறைவனோட அதாவது கடவுளோடைய வந்துட்டு கதியே நம்ம கடவுள் வந்துட்டு நம்ம நெருங்கி போனதுக்கப்புறம் எனக்கு இது போன்ற நிகழ்வுகள் வந்தது. இது வந்து அடுத்த நொடியே வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துருச்சு. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் வேறு குடி வந்திருக்கிறாரு. அது வந்துட்டு குருவிங்க. நாங்கள் குருவிக்காக ஒரு கூடை வச்சோம். அது இப்போ சந்தோஷமாக குட்டி முட்டை போட்டிருக்குது. முட்டை போட்டு வந்துட்டு கொஞ்சம் பெருச்சிருச்சு. வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுனால. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் மீன் தொட்டியில் கட்டியிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள் மீன் தொட்டிலையும் கட்டியிருக்கு.
நாங்கள் வந்து குருவி கூடு கட்டணும் அப்படின்றதுக்காகவே இதை கொண்டு வந்து நாங்கள் வச்சோம். எங்கள் வீட்டில் வந்துட்டு வச்சோங்க. ஆனால் இது சாதாரணமாக வரவே வராதுன்னு நிறைய பேர் நம்மள்கிட்ட சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் நம்பிக்கையோடு கொண்டு வந்து வச்சோம். நம்பிக்கையோடு கொண்டு வந்து வச்ச உடனே பார்த்திங்கன்னா குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. உடனே இது எல்லாமே நடந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் இறையருள் நிறைந்திருக்கு. நம்ம வீட்டில் செல்வம் செழிப்பும் சந்தோஷமும் அனைத்தும் வந்துட்டு அதிகரிக்க போகுது அப்படின்னா இது போன்ற ஜீவராசிகள் தான் அறிகுறி செய்வாங்க. இதை வச்சு நம்ம எளிய முறையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.